டேய் என்னடா ஆச்சு? ஏமா ஏ ஏமா எங்கெல்லாம் பார்த்தா மனுஷன் தெரியலையா? ஏமா
ஏன்டா இடிச்சது நான் ஏண்டி நார முட்டை கட்டி பிடிக்கிறது அவனையா?
மூணு காசு உண்டை. ஒரு பிள்ளை ஆடிட்டு உன் சட்டம் சிக்கிரிக்கிறியே, உனக்கு சூடு இருக்கா, சோனம் இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, கீழே இருக்கா, படுத்து இருக்கா, நட்டமா இருக்கா, மொத்தத்துல இருக்கா இல்ல? மானங்கட்ட வேலை. இனி இடிச்சதுக்கு ரோட்ல போற பஸ் லாரி அடிச்சா உன் சாம எனக்கு என்ன இருக்காது? சோத்துல உப்பு போட்டு தானே தின்ற, ஊர் ஊருக்கு போய் சோறு தானே தின்ற.
பேசு பேசு பேசு.
உன்னை தானே ஊத்த வேலை, உன்னை தானே மானங்கட்ட வேலை.
நல்லா நீ என்ன அறிவு இருக்கா சூடு இருக்காங்கிற நல்லா ஓத்தா உமான்னு கூட பேசு.
பேசுனே, நீ பேசுனா பேச முடி இல்ல தெரியாம உக்காந்து வந்து நீங்க இருப்பீங்களா?
என்ன நீ என்ன பேசினாலும் நான் வாங்கிக்கேன்.
ஆஹ் உன்னை தாண்டா மடப்பையில மானகட்ட முட்டா வேலை ஓத்தா குண்டா வேலை உன்னை தாண்டா கேட்கிற வெண்ண
கலை ரவுடி முண்டியா போட்டு கூட்டி வந்துட்டாங்கடா. நாடகத்துக்கு டான்சர் போட சொன்னா ரவுடி முண்டியாவோடா போட்டு வர்றது.
எப்படா என் பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்?
அடே அப்பா நல்லா வளர்த்து வச்சிருக்கீடா புள்ள, மோர லட்சணம் மயிரப்ப. ஒரு ஆம்பளை பையில அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, அங்க இருக்கா இங்க இருக்கான்னு கேட்கிறடி மோத்தா ஈரோலி மாவளே தாரணிய தம்பி கருப்பு பெட்டிய
என்னடா உள்ள போயிருச்சு? அறுபது அறுபது தூரம் போறா.
அருவா எடுத்துட்டு வர போதா?
ஆ
ஏ எதுக்கும் கொஞ்சம் ஓடுறதுக்கு ரெடியா இருக்கணும்டா. இந்த வெண்ணமாவை வெட்டினாலும் வெட்டியே விடுவாடா.
ஆ
இருந்தாலும் ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்
ஆணுக்கு மரியாதை கொடுக்காத இந்த பிள்ளை
பேசு.
நல்ல வேலை அருவான்னாங்க, அதே பயந்துச்சு. இவ்வளவு பேசுறீங்களே, பெண்கள் தமிழ்நாட்டுடைய கண்கள் எதுக்கு சொல்றோம்?
என்ன சொன்னீங்க? நாட்டு ஆண்கள் தமிழ்நாட்டு தூண்கள் சொல்றேன்.
ஆண்கள் தமிழ்நாட்டுடைய தூண்கள். பூஜா இருக்கேடா இவ்வளவு பேசுறியே. இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு என்ன முக்கியம்? அச்சம், மடம், ஞானம், பைப்பு.
இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு என்ன முக்கியம்?
ஆண்களுக்கு என்ன முக்கியம்?
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மூணு உங்ககிட்ட இருக்குன்னா என்கிட்ட நாலு இருக்குங்க.
குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு இன்னொரு இருபது வருஷம் ஆக முடியும் முண்டை, அதுக்குள்ள கட்டுப்பாடா?
போய் பண்ணு போய் யாரு வேணாம்.
இவ்வளவு பேசுறியே, இதெல்லாம் முக்கியம் நான் சொல்ல வந்தேன்.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு சொல்றியே, என்ன சத்த மசத்துக்கு நான் கொடுக்கணும்ன்றேன். உன் ஆணுக்கும் கொடுக்க முடியாது, உன் சாணுக்கும் கொடுக்க முடியாது, என் மசத்துக்கும் கொடுக்க முடியாது. நீ என்னடா பண்ணுவ என்ன? இல்ல என்ன பண்ணுவேங்கிறேன். மூஞ்சியும் மொசர கட்டி பாரு.
என்னங்கிற
என்ன என்னடா ஓத்த குண்டாங்கிற, என்னடா கிழிஞ்சு போன மூஞ்சி பாரு.
மாப்பிள்ள சொல்லி கொடுத்து கூட்டி வந்துட்டாங்கடா.
இந்த வண்டியை ஓட்ட முடியாதா?
எங்க அப்பா வீட்டுல இருந்து ட்ரைனிங் கொடுத்து கூட்டிட்டு தான் வந்திருக்கிறான். இந்த மாதிரி கார்த்திக் வருவியா, அவ இடிச்ச சரிக்கும் தான் வச்சு செய்வேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஏண்டா அது கை
அப்பா மேடையில பாத்துக்கோங்க, யாரு வச்சு செய்யறாங்களோ கொஞ்ச நேரத்துல தெரியும் சொல்லி சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்காரு மாப்பிள்ள.
ஒரு ஆம்பளை பயல இம்புட்டு வேறு மத்தியில நெஞ்சில கைய வச்சு தள்ளிட்டேன்.
உம் நீ ஒரு பிள்ளையே இம்புட்டு பேர் மத்தியில நீ இடிக்கலாமா?
ஏ கருப்பு கருப்பு டேய், ஒரு ஆம்பளை பயல இந்த பொட்டச்சி
இடிக்கலாமா?
ஆ
நெஞ்சில கைய வச்சு தள்ளிட்டான்.
பதிலுக்கு நீ என்னடா பண்ணன?
என்ன பண்ணட்டும்?
நீ நெஞ்சில கையை தள்ளு, இந்த பிள்ளை நெஞ்சில.
யார் நெஞ்சில? உன் பேச்சு மேல மட்டும் கேட்க மாட்டேன்டா.
ஏன்டா?
சங்கத்துல போய் ஐம்பதாயிரம் கட்டணும் பரவாயில்லையா?
எதுக்கு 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 இந்த கொட்டாங்குச்சியை தள்ளினதுக்கா?
அப்படின்னா நீங்க நெஞ்ச தொட்டு தள்ளிக்கோங்க, நோ ப்ராப்ளம். வேணாண்டா.
ஏன்னா ஓத்தவமான் பேசுறா.
ஓ my God, எனக்கு சக்கனை தாண்டா. ஏய் எனக்கு தக்கனை தாண்டா ஆள் ஓட்டுருக்கீங்க.
உங்க ஆத்தாவுக்கு நீங்க அம்மா தானே?
ஆனா இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, சமைக்க தெரியணும்.
சொல்லுங்க, என்ன விஷயம் தெரியும்?
எங்க நாற்பது வயசுக்கு உள்ள பெண்கள் சமைக்க தெரியுங்கிற ஆள் மட்டும் கை தூக்குங்க. ஒரு ஆளு தூக்க மாட்டீங்க தெரியும். தூக்குனா காலைல புரியும் செவ்வியாரத்துல அடிச்சு கொண்டே விடுவாப்புல. அதானே தூக்க மாட்டீங்க.
எங்க பெண்களா இருந்தா யாருக்குமே சமைக்க தெரியாம இருக்காது சரியா?
ஆனா உனக்கு சமைக்க தெரியுமா? அதெல்லாம் அந்த அதெல்லாம் அந்த காலம்.
சமைக்க தெரியுமான்னு ஒரு கேள்வி மசூர் வேற கேட்டுக்கிற.
இன்னைக்கெல்லாம் யாரு உருப்படி ஆண்டி நல்லா சம்பாரிச்சு போட்டு, நான் சம்பாரிச்சு போட்டு நல்லா சாப்பிட்டா எனக்கெல்லாம் ஏன் அப்படி இருக்குது?
ஏன் நீ நீ நல்லா நீ சரக்க போட்டு படிக்காம நீ தின்னு தின்னாம இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும் அதுக்கு?
அப்போ டென் திரும்ப ஏண்டா குண்டிலா முண்டைய குடிய கெடுத்துட்டாங்கடா.
லூசு பயலே, அது இருக்கு இல்ல நீ சொல்லணும் அவசியம் இல்ல.
ஏண்டா இதை வச்சு எப்படா நான் ஓட்டுறேன்?
நீ ஓட்டி கிழிச்சிட்டாலும் தெரியாது. ஓ மசுரு.
ஆ கேட்டியா? ஏண்டா கருப்பு நீ ஆக்காதல.
சரி
ஏண்டா கருப்பு ஏண்டா குண்டியா சப்பி போட்ட கொட்டையாடா?
சொல்றா.
இப்ப பாரு
எனக்கு கூட பரவாயில்ல ஒளியடா. என்னையத்த சூத்துவத்தி பப்புன்னு சொல்லுவாங்க எங்க சங்கத்துல.
ஆ
ஆனா இப்படி ஒரு சூத்துவத்தி முண்டைய டான்சரா போட்டு ஏன் கூடிய கெடுத்துட்டாங்கடா.
பாருங்க, சூத்து ஊத்தி முட்டைன்னு வச்சு
உன் பெத்தது புழு புழுன்னு இருக்கு போ முண்டை. பெத்து மஜிர புடிங்கிருக்க. பெத்திய நல்லா செஞ்சியா?
என்னடா சொல்ற?
இவ்வளவு பேசுறீங்களே, உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
தெரியுங்க.
கை கொடுங்க. Very good,
Thank you so much
thank you so much
so much.
so much.
English தெரியாதா?
என்னைய பார்த்து கேட்குறியா? சரி சரி மேடம், நீங்க நல்லா சமைப்பீங்களா?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். நல்லாவே சொல்லுங்க.
அப்ப நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
ஆ கேளுங்க.
தோசை சுட என்ன வேண்டும்?
மாவு வேணும்.
லூசு முண்டை கல்லு வேணும். போ, கல்லு இல்லாம குண்டியில அடி சுடுவ நார முண்டை.
டேய் லூசு முட்டைன்னு வச்சுக்கேன்.
தோசை கல்லு இல்லாம எதுல சுடுவ?
சரிங்க.
திரும்ப கேட்கிறேன், தோசை சுட என்ன வேண்டும்?
கல்லு வேணும்,
கரண்டி வேணும். ஈருளி முண்டை போ. கரண்டி இல்லாம எதுல எடுப்பீங்க? திரும்ப கேட்கிறேன், தோசை சுட என்ன வேண்டும்?
கரண்டி வேணும்.
லூசு முண்டை அடுப்பு வேணும். போ.
டேய்
இப்படி ஈருளி முண்டை வச்சு நான் எப்படா ஓட்டுறது? ஆனா நல்லா பேசுங்க, கை கொடுங்க.
thank you.
ஆனா ஏ இதுக்கு மேல கிட்ட வாங்க ப்ளீஸ் மேடம்.
ஆஹா, பக்கத்துல எங்க அப்பா சொல்லிருக்காரு, பக்கத்துல கூட நெருங்க கூடாதுன்னு.
யா யார் உங்க அப்பன்?
எங்க அப்பா தான் கேளு.
அவனே பால் குடிக்கிற பிள்ளை மாதிரி இருக்கேன். வா முண்டை. அவன் அப்பனா?
உண்மையிலே எனக்கு அப்பா தாங்க.
ஏய்
எனக்கு நொண்டி பேசினா பிடிக்காதுங்க, கையை ஒடிச்சு போடுவேன், தள்ளி விட்டு.
இப்படி கிட்ட வரலன்னா இப்படி கிட்ட வரலன்னா காலைல சம்பளத்துல இரநூறுவா பிடிங்கடான்டுவேன்.
பரவாயில்ல, நீ வச்சுக்கோ, புள்ள சம்பளத்தை கூட வச்சுக்கணும், நோ ப்ராப்ளம்.
நான் எதுக்கு படிச்சுட்டு பப்புன்னு போறேன்?
ஏன்?
டெய்லி உன்னைய மாதிரி ஒரு பொம்பளையால இடிக்கலாம், கட்டி பிடிக்கலாம்.
ம்
ஆனா நீ இப்படி எட்ட நின்று பேசினா எனக்கு பேச்சே வராது இல்லையா?
எனக்கு பக் எனக்கு பக்கத்துல இருந்து பேசுனா எனக்கு அலர்ஜி மாதிரி வருங்க.
நான் என்ன பக்கத்துல நின்று பேசினா அலர்ஜியா?
ம்
ஏய், ஆணும் பெண்ணும் சேரலைன்னா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
ஒரு மாதிரியும் நடக்காது.
நடக்க அதே மாதிரிதான் இருந்துட்டு போங்க.
சும்மா ப்ளீஸ் மேடம், நல்ல அழகான பிள்ளையா இருக்கிய நீ, நல்ல அழகான பிள்ளையா இருக்கு.
சொல்லுங்க. அப்ப போனா போகுது, பக்கத்துல போய்க்குவா. எங்க அப்பா சொன்னான்னா நான் போ.
டேய் இந்திரா உங்க அப்பா, டேய் பக்கத்துல போக சொல்றியா?
சொல்றா.
உங்க ஒத்தவங்க பேசி விடுண்டா.
ஏய் சொல்லிட்டுடா.
பக்கத்துல வர சொல்றான்.
ஆ போமா போமா.
ஆ சும்மா வாடா. பக்கத்துல இம்புட்டு பக்கத்துல வந்தீங்கன்னா உன்னைய புள்ள பண்ணிடுவேன்டா. மாடு சென்னை ஆயிரம், அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
வரமாட்டேன்னு சொன்னேன்.
நான் ஏற்கனவே பல பேர்த்த லோடு பண்ணி விட்டுவேன்.
யா நீயா மூஞ்சிய பார்த்தா தெரியுதுங்க.
பிளீஸ் இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வர.
என்ன விஷயம்?
இவ்வளவு பேசுறீங்களே, நான் யார் தெரியுமா?
ம் யாரு?
நான் ஒரு டைரக்டர், படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சார் சொல்றீங்க
நான் லொகேஷன் பார்த்துக்கிட்டு வரும் பொழுது தெரியாம உங்களை இடிச்சிட்டேன், மன்னிச்சுக்கங்க.
சார்? உண்மைக்குனேமா சார்? அப்படியா? ஓகே.
ஆனா என் படத்துல ஒரு முக்கியமான கதை இருக்கு.
என்ன கதை சார்?
மாயாண்டி குடும்பத்தார் பாத்திருக்கீங்களா?
நான் ஒண்ணு கேட்கவா?
இல்ல மாயாண்டி குடும்பத்தார் பாத்திருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேன் சார்.
பாத்திருப்பீங்க.
ம்
அருமையான ஒரு குடும்பம். என்ன என்னது?
ஒரு சீன் வேணுமாங்க?
உங்களுக்கு ஒரு சீன் வேணுமா? ரேப் பண்ற சீன் இருக்கு, வரியா? அந்த அந்த பிள்ளை சொல்லிடுச்சு, நீ சரியா வர மாட்டியா, வண்டி செட்டுக்கு போயிருச்சு போல, போய் ஆயில் ஆயில் புல் பண்ணிட்டு வா போ.
நான் சொல்லவே இல்லை.
ஆனா என் படத்துல ஒரு முக்கியமான கதை.
சொல்லுங்க. அது என்ன கதைங்க?
எல்லாரும் நறுக்கி சிரிக்கிறார், இதுக்கு மேல நீ எல்லாரையும் அழ வைக்க போற, அது போல ஒரு முக்கியமான கதை.
எதுக்காக? அதான் என்ன கதை?
என் படத்துக்கு ஹீரோயின் நீங்க இருக்கீங்க, ஹீரோ ஒருத்தர் இருக்கார்.
உண்மைக்குனேமா சார்?
எங்கடி பிடிக்கிற?
ஏய் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு மரியாதை கொடுக்குற உனக்கு.
ஐயோ நீ வா நீ வாட்டுல அவசரப்பட்டு என் சிவலிங்கத்தை தொற்றாது.
மரியாதை கொடுக்குறேன். இந்த இல்ல அதை நொண்டவே மாட்டேன் சத்தியமா.
சிவலிங்கம் எந்திரிச்சிச்சு தண்ணி ஊத்தி தள்ளிடும்
அது என்னைக்கு சுருங்கி போச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மூடு வாய்.
சுருங்கி. ஏய் இங்க வா, பக்கத்துல வா.
சொல்லுங்க சொல்லுங்க.
உன்னை என் படத்துல ஹீரோயினியா போடலாம். சும்மா கட்டி போடு, சும்மா கட்டி போடு. இந்த பட்டாம்பூச்சி எங்க வாங்கினேன்?
இழுக்காது, முட்டி வலிக்குது.
ஓ my God, சரி சரி. அதுக்கு அவன் தோதா நிக்கணும்டா. வாடா, குண்டியில எங்கடா கையை வைக்க நான்?
நீ என்ன குண்டிக்குள்ள குண்டிக்குள்ள கையை விடுற? என்ன கையை ஒடிச்சு விடுவீங்க
ஆ லே, என் படத்துல நீ நடிக்க போற. டேய் தம்பிடா, அக்கா வேணுமா? கெடுத்துறாங்கடா நாடகத்தை. அக்கான்னா நம்ம மதுரையில கூட மதுரை வர மாட்டேன்டா. இங்க பாரு, இப்ப என் படத்துக்கு ஹீரோ வரப்போறா. தம்பிலா, என் படத்துல உங்களுக்கு எல்லாம் ஒரு
ஆ சொல்லுங்க சார்.
சார்.
வாய்ப்பு. என்னம்மா?
நல்ல நல்ல ஒரு ஹீரோவா போடுங்க சார்.
நல்ல ஹீரோ, உனக்கு ஏத்த மாதிரி இருக்கு.
ம் எனக்காண்டி, எனக்கு ஏத்த மாதிரி கூட்டிட்டு வாங்க பாக்கலாம்.
அருமையான ஹீரோ கூட்டி வந்திருக்கேம்மா. நீங்க வந்துட்டீங்க தம்பிலா. என் படத்தை ஆ நீங்க ஓரமா இருங்க.
நாங்க டிட்டு சார்.
என் படத்துல உங்களுக்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? நீங்க எல்லாம் மியூசிக் பார்ட்டிஸ். நீங்க தான், இவர் தான் இளையராஜா. இவர் வந்து இளையராஜா டீம். உங்களை வந்து அவரே மசரை புடுங்குறாரு, தூக்கிடுறான்டா. ஹீரோ வரப்போறா, ஹீரோக்கு வாசிங்க.